உங்கள் Santhichitti தாங்க பேசுகிறேன். இன்றைக்கி திருப்பதியில் பாபநாசம் போகலான்னு சொல்லி நாங்களும் கிளம்புனோம். அந்த கோயிலோட சிறப்பே என்ன தெரியுமாங்க? இந்த தீர்த்தத்தில் குளித்தா பாவங்கள் போக்கி புண்ணியம் கிடைக்குன்னு சொல்லி கோவிலில் சொல்லப்பட்டது. சரி வாங்க நம்மளும் போய் பார்க்கலான்னு சொல்லி நாங்களும் போனோங்க. அங்கே இருக்கிற தீர்த்தத்தை வந்து எங்கள் மேலேயும் கொஞ்சம் தெளித்து விட்டார். நாங்களும் வந்து சரின்னு சொல்லி கை கால் மூஞ்சி முகம் எல்லாம் கழுவிட்டு அவரும் ஒரு குளியல் போட்டார். இந்த தீர்த்தத்தில் குளிக்கும்போது பாவங்கள் போகி புண்ணியம் கிடைக்குன்னு சொல்லி ஐதீகங்க. தீர்த்தத்தில் குளிச்சுட்டு கோவில் பக்கத்துலேயே இருக்குங்க கங்கையம்மன் கோவில். சாமியை வணங்கிட்டு பிரகாரத்தை சுற்றி வரும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் அடியார் இருந்தார். அவர்கிட்டயும் ஆசீர்வாதம் வாங்கினார் இவர். சிவன் அடியார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குனது ரொம்ப மன திருப்தியாக இருந்ததுங்க. திருப்பதியிலேருந்து 8 கிலோமீட்டர் தாங்க பாபநாசனம். நீங்களும் போயிட்டு வாங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.